கனடாவில் பேஸ்புக் பயன்படுத்தும் பெண்ணுக்கு அதிர்ச்சி, ஆறாயிரம் டொலர்களை இழந்த பரிதாபம். கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் முகநூலூடாக மேற்கொண்ட கொடுக்கல் வாங்கல்களின் போது ஆறாயிரம் டொலர்களை இழக்க நேரிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எமெண்டா மெசூடா சூசா என்ற பெண் இவ்வாறு பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முகநூல் சந்தையினூடாக இந்த பெண் பொருட்களை விற்பனை செய்து வந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாற்பது டொலருக்கு பொருளொன்றை கொள்வனவு செய்வதாக வாடிக்கையாளர் ஒருவர் அனுப்பிய தகவலை அடிப்படையாக கொண்டு குறித்த பெண் தகவல்களை வழங்கியுள்ளார். இதன்போது குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து ஆறாயிரம் டொலர்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. தனது வங்கி அட்டை இலக்கம் மற்றும் கடவுச்சொல் என்பனவற்றை வழங்கியதன் பின்னர் வங்கி அட்டை ஹேக் செய்யப்பட்டு இவ்வாறு பணம் மோசடி செய்யப்பட்டதாக தெரிவிக்கிறார். நபர்களின் விவரங்களை களவாடி இவ்வாறு பண மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.